Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன காரியத்தை சொல்றார் அப்படின்னா, ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொல்றார். என்ன வார்த்தை? நான் உனக்காக இருக்கிறேன். ஆமென். விசுவாசிக்கிறவங்க நல்ல ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். ஆமாங்க, கர்த்தர் நமக்காக இருக்கிறார். இன்னைக்கு நம்ம உலகத்துல நம்மளை அற்பமா பார்த்தவர்கள் மத்தியில, உதாசனம் படு படுத்தினவர்கள் மத்தியில, ஏளனமா பார்த்தவர்கள் மத்தியில ஆண்டவர் அவர்களுக்காக சொல்ற ஒரு வார்த்தை தான். உன்னை அற்பமா பார்த்தாங்களா? உன்னை ஏளனமா பார்க்குறாங்களா? உன்னை உதாசனம் படுத்துறாங்களா? உன்னை பரியாசம் பண்றாங்களா? சில இடத்துல உங்களை சேர்த்து கொள்றது இல்லையா? கவலைப்படாதீங்க, நான் உன்னை சேர்த்து கொள்கிறேன், நான் உனக்காக இருக்கிறேன் பிள்ளை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஆமாங்க, சங்கீதம் இருபத்தி ஏழு பத்துல தாவீது இப்படி அழகா எழுதியிருக்கிறாரு. என்ன தெரியுங்களா? நம்ம வாசிக்கலாம். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். ஆமென். ஆமாங்க, இந்த தாவீதும் தன்னுடைய தகப்பனால சகோதரர்களால கைவிடப்பட்டவனாய், அற்பமாய் பார்க்கப்பட்டவனாய், தூரத்துல காட்டுல ஆடு மேய்த்து கொண்டிருந்தவனா இருந்தான். அவன் குடும்ப பார்வைக்கு தாவீது அற்பமாக தான் பார்த்தாங்க. ஆனால் அந்த அற்பமாய் பார்க்கப்பட்ட தாவீதை ஆண்டவர் அரியணையில கொண்டு போய் வைத்தார். இன்னைக்கும் இந்த உலக கண்கள் உங்களை அற்பமாக பார்க்கலாம், ஏளனமாக பார்க்கலாம், என் ஒன்றுத்துக்கு உதவாதவன்னு சொல்லி பார்க்கலாம். ஆண்டவர் உங்களை விசேஷித்த அரியணையில எப்படி அற்பமாய் பார்த்த தாவீதை ஒரு ராஜாவின் அரியணையில உட்கார வச்சாரு, அதே போல உங்களுக்காக வைத்திருக்கிற அந்த உயர்ந்த அரியணையில அவர் கொண்டு வைக்க வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், கலக்கமே வேண்டாம், உன்னை அற்பமா பார்க்குறாங்கன்னு சொல்லி அதை குறித்து வருத்தப்படாதப்பா, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உனக்காக இருக்கிறேன், நான் உன்னை சேர்த்துக்கொள்கிறேன். ஏன் அவன் சேர்த்துக்கொள்ளலை இவன் சேர்த்துக்கொள்ளுன்னு அதை பற்றி நீ கவலைப்பட்டு அழுது கொண்டு இருக்கிற? நான் உன்னை சேர்த்துக்கொள்ளுகிறேன், நான் தானே உன்னை அழைச்சேன், நான் தானே உன்னை உருவாக்குனேன், நான் உன்னை சேர்த்துக்கொள்ளுவேன், உன்னை நடத்த நான் வல்லவராக இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஆகவே நீங்கள் அவர்கிட்ட வாங்க. ஏன் உலகத்தாங்கிட்ட மற்ற மனுஷர்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் அடைக்கலம் புகழ என்னை சேர்த்துக்கொள்ளுங்க, என் மேல் அன்பு கூறுங்க, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி மற்றவர்கள்கிட்ட கெஞ்சுவதை பார்க்கலாம். கர்த்தர்கிட்ட, கர்த்தருடைய சமூகத்துல அப்பான்னு சொல்லி வருகிற போது தன் பிள்ளையை மார்போடு அணைக்கிற தெய்வம் தான் நம்முடைய அப்பா.
அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்களை பார்த்து சொல்றாரு, நான் உனக்காக இருக்கிறேன். உன் தகப்பனை காட்டிலும் உன் தாயை காட்டிலும் மேலான அன்புடையவராய், நான் உன்னை நேசிக்கிறவராய், நான் உன் மேலே இரக்கமுள்ளவராய், உன் மேலே தயவுள்ளவராய், நான் உனக்காக ரத்தம் சிந்தின தகப்பனா, உன் தகப்பனா நான் நிற்கிறேன். நீ என்னுடைய சமூகத்துல வா, நான் உன்னை சேர்த்துக்கொள்ள தயாரா இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஆகவே கலக்கம் வேண்டாங்க, மனக்கவலை வேண்டாங்க. யார் உங்களை சேர்த்து கொண்டாலும் சேர்த்து கொள்ளாவிட்டாலும், யார் உங்களை அற்பமாக பார்த்தாலும் ஒரு பொருட்டாக கூட பார்க்காம போனாலும், நீங்கள் அதை குறித்து நீங்கள் என்ன பண்ணாதீங்க, கவலையே வேண்டாம். கர்த்தர் நம்மை சேர்த்து கொள்வார். ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நான் திரும்பவும் சொல்கிறேன். எனக்கு என் இருதயத்தில் ஏவப்பட்ட அந்த வார்த்தை, ஆமென். ஆண்டவர் சொன்ன வார்த்தை தாங்க இது. நீங்கள் விசுவாசிங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உனக்காக இருக்கிறேன். ஆமென். விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க. நான் உனக்காக இருக்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஒருவேளை இது வரைக்கும் உங்கள் சிறுமையை பார்த்துருக்கலாம், உங்கள் புழுதியை பார்த்துருக்கலாம். ஆண்டவர் இந்த சிறுமையிலிருந்து, இந்த குப்பையிலிருந்து, இந்த புழுதியிலிருந்து உங்களை உயர்த்தி வைக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நீங்கள் ஒன்று மாத்திரம் செய்யுங்க, நீ அவருடைய சமூகத்துக்கு போங்க, மனுஷனை நோக்கி போகாதீங்க, அதை குறித்து கவலைப்படாதீங்க. அவருடைய பாதத்துக்கு நேராக வாங்க, அவர் உங்களை சேர்த்து கொள்ள வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.